Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் ஒரு முக்கியமான ஒரு தீர்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அமைச்சர் ponmudi அவர்கள் மீது இருந்த அந்த சொத்து குவிப்பு வழக்கில் இன்னைக்கு அவருக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 50 லட்ச ரூபா அபராதம் வந்து விதிச்சிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு பரபரப்பை வந்து தமிழ்நாடு அரசியலில் ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் புழல் சிறையில் இருக்கார். இப்பொழுது அமைச்சர் ponmudi அவர்கள் மீதும் வந்து இப்படியான ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. இது வந்து திமுகவுக்கு ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுது. இது தொடர்பாக மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
ரியலி இது வரவேற்க வேண்டிய விஷயம். இது வந்து ஆரம்பமாக இருக்கணும், முடிவாக இருக்கக்கூடாது. இது சம்மந்தமாக இதுக்கப்புறம் இருக்கிற ஏடிஎம்கே ஆர் DMK எந்த பார்ட்டியாக இருந்தாலும் எல்லாருமே பாலிட்டிஷியனாக தப்பிச்சிட முடியுங்கிற எண்ணத்தை முதல்ல மாற்றணும். இல்லை, இந்த ஒரு மாற்றத்தை கொடுத்த judge Jayachandran as well as Anand வெங்கடேஷை வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜே வந்து அவர் தெய்வமாக நினைக்கிறாரு. அதே மாதிரி நாங்களும் தெய்வமாக நினைக்கிறோம். இதே ஜுடிஷியரி யாரெல்லாம் இதுக்கு முன்னாடி இதுமாரி ஏமாத்து ரிலீஸ் ஆனாங்களோ அவங்கள சுவமோட்டோவாக திருப்பி அவங்கள ட்ரையலுக்கு கொண்டாந்து தண்டனைக்கு உள்ளாகினால்தான் வருங்காலமாகவும் நமக்கு பொற்காலமாக இருக்கும். இல்லைன்னா இந்த ட்ரெண்டு தொடர்ந்து கொண்டே இருக்கும். வரும் இப்போ இருக்கிற ஸ்டேஜில் இளைஞர்கள் வரக்கூடிய ஆர்வம் இருக்குது. அவங்க வரணும்னா நல்லவனாக இருக்கணும்னா இது வந்து வரவேற்க வேண்டிய விஷயம்.
பதவியில இருந்தால் நீக்கணும், அப்போ தான் சரிப்பட்டு வருவாங்க ஒருத்தரும். எனக்கு தெரிஞ்சு ஆளுங்கட்சி தான் மேலே தலைவர் கண்டிக்கலனா கீழே எல்லாருமே அப்படி தானே பண்ணுவாங்க. அவங்க கண்டிக்கலனா எப்படி இது பண்ணுவாங்க?
யார் கண்டிக்கணுன்றீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் பார்க்கணுன்றீங்க.
சிஎம் தான் பார்க்கணும், வேற யார் பார்க்கணும்? ஆமாம், அவர் பார்த்தா தானே ஜெயிலில் கஷ்டப்பட்டால் தான் தெரியும்.
இது ஆக்சுவலாக தப்பு பண்ணுறவங்கெல்லாம் தண்டிக்கப்படணும்னு நினைக்கிறாங்க. அதேமாரி ஹையஸ்ட் லெவலில் இருக்கவங்கெல்லாம் அவங்களோட மார்ஜின் ஆஃப் கரப்ஷனும் ரொம்ப ஜாஸ்தியாக படுறது. அது பொதுமக்களுக்கு சேர வேண்டிய அந்த பணம் இல்லை அந்த செல்வம் அதெல்லாம் அவங்க ஸ்டுண்டில் பண்ணுற மாதிரி எனக்கு தெரிகிறது. I hope இவங்க ஃபர்தராக சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் போகாமல் இருக்கணும். டெக்னிக்காலிட்டிஸ் என்னென்னு எனக்கு தெரியல. அவங்க திருப்பி திருப்பி லாயர்ஸ்க்கு அவங்களுக்கெல்லாம் கபில் சிபல் மாதிரி பெரிய பெரிய ஆளை பிடிச்சி 70 lakhs 80 lakhs கொடுத்து சிட்டிங்க்கு இது ஃபர்தராக போஸ்ட்போன் பண்ணிட்டு அது மாதிரி டிலே ஆகிறதுக்கு ஒன் டைம் ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டு ஃபைனாலிட்டியாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும்.
இது லேட்டாக கொடுத்த தீர்ப்புங்க. இது முன்னாடியே வந்துருக்கணுங்க. யார் தண்டனை, யார் தப்பு பண்ணாலும் தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். இது லேட்டு, ரொம்ப லேட்டு.
திமுக அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில தான் இருக்காரு இப்போ.
இது எங்கள் வரி பணத்தெல்லாம் வந்து அவருக்கு சம்பளம் கொடுக்குறது ரொம்ப தப்புங்க. அது ரொம்ப தப்பு. இதெல்லாம் முன்னாடியே அவர் வந்து என்ன சொல்கிறது, முதலமைச்சர் செய்திருக்கணும். அதை ராஜினாமா பண்ணி வச்சுருக்கணும். அவர் செய்யாதது அவர் தப்பு. அது என்ன அரசியல் பண்ணுறாங்கன்னே தெரியல. இது எங்கள் வரி பணத்தெல்லாம் கொடுக்கக்கூடாது. வரவங்க ஓட்டு போட்டு தான் ஜெயிக்கிறோம். அவங்களுக்கு சம்பளம் கொடுங்க, கொடுக்க வேணாம்னு சொல்ல வரல. அதுக்கு தகுந்த மாதிரி வேலை பண்ணணும். அதுக்கு தகுந்த மாதிரி ஊழல் பண்ணக்கூடாது.
தொடர்ச்சியாக தப்பு பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா தொடர்ச்சியாக சிறைக்கு தான் சார் போவோம். இப்போ கவர்மெண்ட் ஆஃபீஸர் தப்பு பண்ண இமீடியட்டாக அரெஸ்ட் பண்ணுறது இல்லையா? இல்லை பொதுத்துறையோ இல்லை கீழே ஒர்க் பண்ணுறாங்க, நீங்களும் நானும் ரோடில் ஹெல்மெட் போடலைன்னா ஒரு 2000 ஹெல்மெட் சார்ஜ் பண்ணுறாங்க. சீட் பெல்ட் போடலைன்னா அதுக்கு ஒரு இது ஆர்டிஓ ஆஃபீஸ்லேயே ஒன்றுத்துக்கும் ஒன்று சார்ஜஸ் போடுறாங்க, 10,000 20,000ன்னு. நம்மளே பே பண்ணும்போது ஹையர் லெவலில் கரப்ஷன் பண்ணுறவங்களால தான் நம்ம நாடே பாதிக்கப்படுது.
இப்போ தொடர்ச்சியா வந்து இந்த கேபினெட்ல இருக்க அமைச்சர்கள் இப்படி சிறைக்கு போக வேண்டிய சூழல் ஏற்படுது, எப்படி சார் பாக்குறீங்க?
இவங்களுக்கு அடிப்படையாக எத்திக்ஸே இல்லையா சார்? எத்திக்ஸ் இருந்தால் இந்த பிரச்சனையே வராது. எத்திக்ஸே இல்லாத ஒரு கூட்டம் இருக்குது. அவங்களுக்கு எப்படி வேணாலும் இருக்கலாம். ஒரு என்னுடைய யூத் பீரியடில் பார்த்தீங்கன்னா குடித்தாலோ அல்லது சிகரெட் குடிக்கிறவங்க வந்து வீதியால் வர பயந்த காலம் இருந்தது. அதே தப்பாக நினச்சாங்க. அப்போ யாராவது ஜெயிலுக்கு போயிட்டாங்கன்னா இது மாதிரி பிரைபரி இந்த கேஸில் அவங்க குடும்பத்தில் பொண்ணு எடுக்க மாட்டாங்க, ஊரில் அவங்க வந்து தள்ளி வைக்கப்பட்ட காலம் போய் அது குவாலிஃபிகேஷன் ஆயிடுது. இது வந்து ஒரு கலாச்சார சீரழிவு, இந்தியாவில் இருக்கக்கூடாத விஷயம் இப்போ இருக்குது.
ஊழல் பண்ணாதான் நல்லவங்க அப்படின்ற.
இந்த மாறணும்னா இந்த மாற்றத்தை வரவேற்கிறோம். Really I am praying to God இந்த ட்ரெண்ட் அப்படி தொடரணும். டிலே இல்லாமல் சீக்கிரம் யாரெல்லாம் தப்பு செஞ்சாங்களோ அவங்களாம் உள்ளே போகணும். அது வந்து ரொம்ப சந்தோஷப்படுவோம்.
அது ஊழல் பண்ணவங்க சிறை தண்டனை தான் போனோம். அது அந்த தீர்ப்பளித்த நீதிபதிக்கு தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் ஒரு நன்றி செலுத்தணும்.
இதுக்கு முன்னாடி வந்து இப்போ செந்தில் பாலாஜி அவர்களுமே சிறையில தான் இருக்காரு. அவருமே வந்து அமைச்சரா இருக்காரு, சிறையில இருக்காரு. இப்போ இந்த அமைச்சர் வந்து சிறைக்கு போற வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. எப்படி நான் பாக்குறீங்க இதை தொடர்ச்சியா?
என்னன்னா, விரைவில் தமிழ்நாடு அந்த சட்டமன்றம் நடக்குது பார்த்தீங்களா, அமைச்சரவை, விரைவில் ஜெயிலில் தான் அமைச்சரவை நடக்கணும். அந்த சூழ்நிலைக்கு மொத்த பேரும் போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
இல்லை, எல்லார் மேலேயும் ஊழல் இருக்குல்ல. அந்த இவரு துரைமுருகன் மேலே இருக்கு ஊழல் வழக்கு இருக்குது. அவரும் அந்த மணல் கொலையில் மாட்டின்னு இருக்காரு. அவரும் போக போகிறாரு. காமராஜர் இருக்கும்போது நல்லவங்க ஆட்சி அரசியலுக்கு வந்தாங்க. கருணாநிதி ஆட்சி காலத்தில் எல்லாம் அயோக்கியன், திருடன், எல்லாம் சாராயம் காசு இருந்தவன், எல்லாம் எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர் எல்லாமே. மக்களை தான் நான் கேள்வி கேட்கணும். மக்கள் தான் எஜமானனே. மக்கள் வந்து சரியான ஆளை தேர்ந்தெடுக்கணும். அவன் யார், அவனோட பின்புலன்னா கட்சியை முதல்ல பார்க்கணும். அதை படிக்காதவங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டால் அப்படி தான் ஆகும்.
இது வந்து யாருக்குன்னா தெரியும், கடவுளுக்கு தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது.
அவர் சொத்து குவிப்பு செய்யலன்னு.
அது ரைட்டு தான், இல்லைன்னு சொல்ல. இப்போ வந்து அதே கோர்ட்டு தான் சொல்லிச்சு, ரத்து பண்ணிச்சு. அதே கோர்ட்டு இன்றைக்கி வந்து தண்டனை கொடுக்குது. யாரை நம்புறது இப்போ? கோர்ட்டை நம்புறதா இல்லை அவரை நம்புறதானே தெரில. கோர்ட்டுனா ஒரு இதுவாக இருக்கணும்ல, கரெக்டாக இருக்கணும்ல. அதே ஜட்ஜ்மெண்ட்டு தானே ஃபஸ்ட்டு சொன்னது. இப்போ திருப்பி அதே ஜட்ஜ்மெண்ட்டு மாறி வருது. யாரை நம்புறது? கடவுளை தான் நம்பணும், வேறு யாரையும் நம்ப முடியாது. அவ்வளோதான்.
இது 24ல வந்து 24 or 26 election வந்து பேக் ஃபயரா அமையுமா?
அமைஞ்சா நல்லது. ஏன்னா லாஸ்ட் மினிட்ல கேம் பிளான் மாதிரி திருமங்கலம் ஃபார்முலா, அந்த ஃபார்முலா, இந்த ஃபார்முலாம் பண்ணாமல் மக்கள் திருந்தணும் சார். கடைசி காலத்தில் வந்து கொடுக்குற பணத்துக்கோ வேறு ஏதாவது பொருளுக்கோ ஆசைப்படக்கூடாது. யார் சரின்னு அவங்களே தீர்மானம் பண்ணி ஓட்டு கொடுத்தா பரவாயில்ல.
ஈவன் அந்த தொகுதி DMK நல்லவராக இருந்தால் கூட நான் யார் நல்லவரோ அதை பார்க்கணும்.
ஊழல் நடக்காமல் இருந்தால் நல்லாயிருக்கும். அடுத்த தலைமுறைக்கு எதனா நல்லதாக நடந்தால் நல்லாயிருக்கும்.
அரசியல் உள்நோக்கம் தான் இதெல்லாம்.
நீதிமன்றம் தானே கொடுத்துருக்கு.
இல்லை இல்லை, ஏங்க நீதிமன்றத்தை மன்றத்தையே யாரையுமே மதிக்காம தானே இருக்கிறாங்க. காவிரி பிரச்சனை அது எல்லாமே டிஎம்சி எல்லாம் கொடுக்குறாங்க. அது யாருன்னா மதிச்சாங்களா?
திமுக வந்து ஊழலே பண்ணலையா?
அது இப்போ எந்த கட்சியுமே ஊழலே பண்ணலையா? நீங்களே சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க.
அவங்க ஊழல் பரவாயில்ல.
இல்லை இல்லை, நான் பரவாயில்லலாம் சொல்லுங்க. இது தப்பு தப்பு தான். ஆனால் எல்லாருமே தப்பு பண்ணுறாங்கல்ல, அந்த எல்லாருக்குமே அந்த தப்பு தண்டனை கொடுக்குறாங்களா?
இந்த காவான் ஒன்றும் கதை தான். 4000 கோடினா 1000 கோடியில் மீதி 3000 கோடி மிச்சம் இருக்குல்ல. அந்த மாதிரி ஆசை வரதும் ஆசை வர போய் தான் தேர்தலுக்கு வராங்க, கட்சிக்கு வராங்க, பணம் கட்டி சீட்டை வாங்குறாங்க. அந்த இடத்துல நம்ம ஓட்டு போட்டால் கூட என் ஓட்டை வேறு யாரோ போட்டுருவாங்கல்ல.
24ல இந்த விஷயம்லாம் வந்து திமுக ஒரு பேக் ஃபயர் ஆகும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. 2024 அவங்களோட அழிவின் ஆரம்பம் என்னுடைய கணிப்பு. I am not against any party, but ethics இல்லாத ஒரு பார்ட்டி இருக்கிறது இல்லாமல் இருக்கிறது. எப்படி சென்ட்ரலில் காங்கிரஸ் வந்து செஞ்சாங்களோ அதை வந்து இங்கே மினியேச்சராக இவங்க பண்ணாங்க. ஆக்சுவலாக திமுகவோட ஊழலின் முன்னோடி என்னை பொறுத்தவரை காங்கிரஸ் தான். அவங்க செஞ்சது இவங்க இன்னும் கொஞ்சம் ரிஃபைண்டாக பண்ணாங்க.
சாமானிய மக்களை யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம காசுக்கு ஓட்டு போட்டுறோம், அவனுங்க பாருன்னு கொள்ளடிக்கிறானுங்க அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கட்டாயம் இந்த எலெக்ஷனில் எதிர்வைக்கும் இது.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் Rajavel Nagarajan. பேசு தமிழா பேசு வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.